ஒர்றா வெடிய அர்றா ஆட்டத்தை அற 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 அறே அறே காவடியாட்டம் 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 காவடியாட்டம். ஏய் டண்டக்கு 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 ஏய் கபடி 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 காவடி கபடி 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 இல்லை காவடி. அண்ணே எங்க அண்ணன் அண்ணாமலை அண்ணன் தான். அண்ணாமலை அண்ணன் அவர்கள் இந்த அது என்ன கிருஷ்ணகிரியில் போய் என் மண் என் மக்கள் அந்த பாவ யாத்திரையில் போய் காவடி எடுத்திருக்காரு. அங்கே கூட்டமாக அந்த இடத்துல காவடி எடுத்து ஆடியிருக்காரு. காவடியை கையில் கொடுத்துருக்காரு. காவடியை வச்சுக்கிட்டு அங்கே சுத்தாரு. என்கிட்ட மட்டும் ஒரு காவடி கிடச்சுன்னு வைங்களேன், அண்ணன் என்ன சுற்று சுத்தாருன்ட்டு அண்ணன் காவடியை வச்சு வெளு வெளுன்னு வெளுத்து விட்டாருங்க. இப்போ அதுக்கு முந்தின நாள் என்ன பண்ணாருன்னா, தருமபுரியில் பாப்பிரெட்டிப்பட்டியில் போய் ஒரு மாதா ஆலயத்துக்குள்ள போய் அண்ணன் பிரச்சனை பண்ணார். அவங்க நீங்கள் இங்கே வரக்கூடாதுன்னு விரட்டி வெளுத்து விட்டாங்கன்னு வைங்களேன். 3 பிரிவின் கீழ் ஒரு வழக்கு வாங்கிட்டு வந்திருக்காரு அண்ணன். கட்டாயமாக வழக்கு போடுவாங்கல்ல, ஏன்னா வம்புக்கு போனால் அங்கே ஏன் அமைதியாக இருக்க இடத்துல போய் இப்போ கலவரத்தை இழுத்து விடணுன்ட்டு ஓடிக்கிட்டு அலைஞ்சா அதுதானே அண்ணனுடைய வேலையாக இருக்குது. அப்போ ஒரு வழக்கை போட்டு விடுவோமேனு ஒரு 3 வழக்கை போட்டு விட்ருக்காங்கன்னு வைங்களேன். இப்போ என்னென்னா காவடி எடுத்து அண்ணன் கை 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 கைன்னு சுற்றிருக்காரு. இது வந்து இப்போ இதுவரை நம்ம பேசுனது இருக்கட்டும் மக்களே, இந்த அண்ணன் காவடி ஆடி இருக்காருல்ல, காவடி எடுத்து ஆடி இருக்காருல்ல, அது உங்களுக்கு உடன்பாடாக இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் தயவு செய்து சிந்திக்கணும். பாஜக கட்சியினரும் சிந்திக்கணும், இந்துக்கள் அப்படிங்கிற நாமும் சிந்திக்கணும். கட்டாயமாக நாமும் இந்துக்கள் நாமும் சிந்திக்கணும். அதாவது கந்தசஷ்டி கவசத்தை ஒருவர் கொச்சையாக பாடிவிட்டார், அதாவது அதனுடைய பொருள்பட பாடிவிட்டார், அப்படி அதனுடைய பொருள் எப்படி வருமோ அதன்படி பாடிவிட்டார்ன்ட்டு கருப்பர் கூட்டம் என்ற ஒரு சேனலை கிட்டத்தட்ட 6-7 மாதம் கழித்து தான் அதை கண்டுபிடிக்காங்க. கண்டுபிடிச்சதெல்லாம் முன்னாடி கண்டுபிடிச்சிருப்பாங்க. தேர்தல் வந்துச்சு இல்லை, அப்போ தேர்தல் வந்தால் தேர்தலில் ஆதாயத்தை பெற வேண்டும் இல்லை, அப்போ ஆதாயத்தை பெறணும்னா அப்போ கருப்பர் கூட்டத்தை நொறுக்க வேண்டும், அவன் முதுகெலும்பை முறிக்க வேண்டும் அப்படின்னு கிளர்ந்து எழுந்து விட்டார்கள். கிளர்ந்து எழுந்தால் சும்மா இல்லை, நம்ம அண்ணன் மணியாட்டி புகழ், பூஜை மணியாட்டி புகழ் KT Raghavan, உங்களை எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும்ல. பூஜை அறையில் மணியாட்டி புகழ் KT Raghavan அவர்களும் வேல் வேல்னு ஒரு வேலை தூக்கிக்கிட்டு அலைஞ்சார். இது விளக்குமாத்து குச்சியில் வேலை செஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு வெளியே வச்சிருந்தார். வீட்டுக்கு உள்ளே வைக்கல, அவன் பூஜை அறையில் வைக்கல. ஏன்னா அவன் கும்பிடுற சாமி வேற, அவன் முருகனை கும்பிட மாட்டான்.
அதில் இல்லை சிக்கல் இருக்குது. சரி, வேல் வேலுன்னுட்டு எல்முருகன் தலைமையில் அந்த கோயில் இந்த கோயில்னு அலைஞ்சு அங்கங்கே பிரச்சனையை உற்பத்தி பண்ணிக்கிட்டு முடிந்த மட்டும் அலைந்தார்கள்னு வைங்களேன். அன்னைக்கு எது அந்த கற்பர் கூட்டத்தினுடைய அந்த சுரேந்திரங்கிற நபர் வந்து முருகனை இழிவுபடுத்தி விட்டார் அப்படின்ட்டு. அதில் இழிவுபடுத்தியிருந்தால் நிச்சயமாக அவர் கண்டிக்கப்பட வேண்டியவர் தான். ஆனால் அவரை குண்டர் சட்டத்தெல்லாம் பிடிச்சி போட்டாங்க. அது அவருடைய பேச்சில் நமக்கு எந்த விதத்துலையும் உடன்பாடு கிடையாது. ஆனால் பாட்டு இருக்கிறத அவர் சொன்னாருன்னு தான் சொல்லப்படுது. நம்ம முழுமையாக படிக்கலையா, விடுங்க, நம்ம அது உள்ளுக்குள்ள ஆழமாக போக வேண்டியதில்லை. ஆனால் அன்னைக்கு அந்த மாதிரி போனாங்களே, இன்னைக்கு நம்ம அண்ணாமலை கரகாட்டம் அந்த காவடி எடுத்து ஆடுதார, உண்மையிலே காவடி தான் ஆடினாரா? முருகன் கோயிலுக்கு மாலை போட்டு போகிற நண்பர்கள், பாத யாத்திரையாக போகிற நண்பர்கள், பழனிக்கு போகிற நண்பர்களையும் பார்த்துருக்கேன், திருச்செந்தூருக்கு போகிற நண்பர்களையும் பார்த்துருக்கேன், அவர்கள் காவடி தூக்கி போகிறதையும் பார்த்துருக்கேன். இப்போ ஒரு தோளில் காவடி வச்சுருப்பாங்க, நிச்சயமாக சட்டை போட்டிருக்க மாட்டார்கள், கழுத்தில் மாலை நிறைய அணிஞ்சிருப்பாங்க, அந்த உத்ராட்ச மாலைகள் அணிஞ்சிருப்பாங்க, சட்டை போட்டிருக்க மாட்டாங்க, தலையில் துண்டு கட்டியிருப்பாங்க. அப்போ சட்டை நிச்சயமாக போடலை, ஆனால் காவடி ஆடுவாங்க. காவடி இந்த தோளில் வச்சுக்கிட்டு கைட்டை சுத்த மாட்டாங்க. அண்ணன் கைட்டை சிலம்பு சுத்த மாதிரி கைட்டை கிட்டு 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 கிட்டுன்னு இப்படி மேலோடி மேலோடி சுத்துதாரு. இது உண்மையிலே காவடி ஆட்டத்தை, முருக பக்தர்களுடைய காவடி ஆட்டத்தை உதாசீனப்படுத்துவதா இல்லையா? இதுதான் என்னுடைய சாதாரணமான கேள்விதான். இது உதாசீனப்படுத்துவதா இல்லை இல்லையா? இல்லை இது ஆர்வ கோளாறுல அண்ணாமலை செய்கிறாரா? ஆர்வ கோளாறில் செய்ய வேண்டுமென்றால் எப்படி வேண்டுமானாலும் செய்யலாம் என்றால் அப்போ அந்த விதிகள், ஆகம விதிகள்பாங்கல்ல, அதையெல்லாம் நம்ம ஓரங்கட்டி வைத்து விடலாமா? ஓரங்கட்டி வைத்து விட்டு எல்லோரும் அர்ச்சகர் ஆகிவிடலாமா? எல்லோரும்னா நீங்களும் நாங்களும் தான். அதுக்காக கற்றுக்கொண்டு வர வேண்டும் என்று இல்லை. நம்ம சாமியை தானே கும்பிட போகிறோம். ஒரு தேங்காயை உடைச்சி சாமி கும்பிடுறதுக்கு இதில் என்னையா வந்தது? அதுக்கு மட்டும் யார் பாப்பான் தான் உள்ளே இருக்கணும் அப்படிங்கம்ல. காவடி ஆடுதவன் இதில் வச்சுக்கிட்டே எப்படி சுற்றுவான்? அப்படியே தலையை சுற்றுனாங்கன்னா சுற்றி சுற்றி அப்படியே சுற்றி சுற்றி அந்த காவடி சுற்றி சுற்றி வரும். தானாக சுற்றி சுற்றி வரக்கூடிய அளவில் ஆடுவாங்க. அது ஒரு பெரிய கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அது அவர்கள் கடவுள் பக்தியில் ஆடுகிறார்களா, அவர்களுடைய யுக்தியில் ஆடுகிறார்களா, அந்த விமர்சனத்துக்குள்ளோ அதற்குள்ளோ நான் போகலை. ஆனால் உண்மையாகவே முருக பக்தர்கள், மாலை போட்டு போகும் பக்தர்கள் ஆடுவது பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். உண்மையிலே அதில் பக்தி ஈடுபாடோடு உள்ளவர்கள் வந்து சாமியாட்டம் வந்து அவர்கள் ஓன்ட்டு அவர்கள் நிற்கிற நிலைகளெல்லாம் வந்து எல்லாருமே ஒரு ஒரு உற்சாக ரீதியாகவும் ஒரு வெகுண்டு ஒரு மன நிம்மதியோடு வெகுண்டு எழுந்த மாதிரியான நிலையில தான் இருப்பாங்க. அதாவது மலை கூட அவங்களுக்கு தூசியாக துரும்பாக தெரிந்த மாதிரியான ஒரு மாதிரியான மனநிலையில் இருப்பார்கள். அந்த அளவுக்கு உணர்வு பூர்வமாக காவடி ஆட்டத்தை ஆடுவார்கள். ஆனால் அண்ணாமலை அவர்கள் அதான், எவன் ஒருவன் தன்னை பக்தன் என்று சொல்கிறானோ அவனே கடவுள் இல்லை என்று மறுக்கிறான் என்று பொருள். எவன் கடவுள் இல்லை இல்லை என்று சொல்கிறானோ அவன் தன் கருத்தை பிறர் மீது திணிப்பதும் இல்லை, யாருடைய கருத்தையும் அவன் புறக்கணிப்பதும் இல்லை, திணிப்பதும் இல்லை, புறக்கணிப்பதும் இல்லை. இதுதான் நிலைப்பாடு. ஆனால் நாங்கள் இதைத்தான் செய்வோம், நாங்கள் தெய்வத்தின் பால் அன்பு கொண்டவர்கள், நாங்கள் இந்து மதத்தை காக்க வந்தவர்கள், சும்மா இல்லை, இந்து மதத்தை காக்க வந்தவர்கள். இந்து மதத்தை இவர்கள் காக்க வேண்டியதில்லை, எந்த மதத்தையும் யாரும் காக்க வேண்டியதில்லை. அதாவது கடைபிடிக்க வேண்டியது வந்து வேணா செய்யலாமே தவிர காக்க வேண்டிய பொறுப்பு இவர்களிடம் இல்லை. கடவுளை காப்பாற்றுவதாக இருந்தால் அந்த கடவுள் இவர்களை காப்பாற்றிவிட முடியுமா? நீ கடவுளை காப்பாற்றுவது, நான் கடவுள் இந்து கடவுளை காப்பாற்றுகிறேன், ராமனை காப்பாற்றுகிறேன்னா அவர்கள் உங்களை காப்பாற்றிவிட முடியுமா அப்படிங்கிறது தானே இந்த இடத்துல கேள்வியா தொக்கி நிக்கி. இந்த அண்ணாமலை அவர்கள் உண்மையாகவே முருக பக்தர்களையும் இழிவு செய்திருக்கிறார், முருகனுக்கு காவடி எடுக்கிறவர்களையும் இழிவு செய்திருக்கிறார். இவர் பேயாட்டம் போட்டது போல இந்த வார்த்தை சொல்வதற்காக நீங்கள் வந்து உண்மையாகவே நான் அதை வருந்துகிறேன். இந்த வார்த்தை சொல்வதற்காக, அதாவது ஒரு முழுமையாக ஆடை அணிந்து கொண்டு சட்டை அணிந்து கொண்டு எந்த ஒரு பக்தரும் நிச்சயமாக காவடி தூக்கி ஆடவே மாட்டார்கள். அப்படி ஆடுகிறார்கள், சட்டையோடு தான் ஆடுகிறார்கள் அப்படின்னு நீங்கள் காட்டுனீங்கன்னா அந்த வார்த்தைக்கு நான் வருத்தம் தெரிவிக்க தயாராக இருக்கிறேன். எந்த மாற்று கருத்தும் இல்லை. அண்ணாமலை வந்து உண்மையாகவே இந்துக்களையும் இந்து பக்தர்களையும், அதுவும் குறிப்பாக முருக பக்தர்களை கோபம் கொள்ள செய்திருக்கிறார். இதெல்லாம் ஒரு போலியானது, இது ஒரு நேரப்போக்குக்கானது. இவர்கள் வந்து ஒரு ஆடம்பரத்தை விரும்பி தான் அந்த மாதிரி காவடி தூக்குகிறார்கள், காவடி ஆட்டம் போடுகிறார் அப்படிங்கிற காட்டுறது மாதிரி தான் அவருக்கு கையில் இப்படி சொல்லிட்டு அப்படி சொல்லிட்டு இடது கைட்டே இப்படி கொடுக்காரு. அதை பயபக்தியோட இப்படி இப்படி நீட்டினாரா? ரெண்டு கைட்டும் இருந்தாங்கய்யா அப்படிங்கிறது ஒரு பக்தரிடம் அவர் கொடுத்தாரா? இல்லையே. நீங்க நல்லா கவனிங்க, அப்படி இல்லை. வீடியோவை பாருங்க.
இது உண்மையிலே பக்திக்குரிய ஆட்டமா? இல்லை கேட்கறதுக்கு நான் கேட்கறது தப்பா தவறா சரியாங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இது பக்தி வந்தவன் செய்யக்கூடியதா? சும்மா நிற்கிறவன் செய்த வேலை சேட்டை. அண்ணாமலைகிட்ட இருக்க சேட்டை. அங்கோடி போனால் நான் அந்த என் மண் என் மக்கள்னு சொல்லிட்டு கிறிஸ்தவ கோயிலுக்குள்ளே போய் நின்றுக்கிட்டு தகராறு போனதான். நான் 10,000 பேரோட வந்து நின்றுக்கிட்டு நான் உள்ளே வந்தால் நீ என்ன பண்ணிடுவேன்ட்டு தகராறு போனதான். இங்கோடி காவடியை தூக்கி வச்சுக்கிட்டு இதெல்லாம் வந்து பக்தியாக செய்ததா? பக்தி வந்தால் அந்த மாதிரியா செய்வானா? சட்டையை கழட்டியிருக்க மாட்டானா? என்ன அநியாயம் இது? இந்த மாதிரி சேட்டை பண்ணுறவனெல்லாம் நீங்கள் அவனுக்கான வசதி வாய்ப்புக்காக, அவனுடைய அரசியல் ஆதாயத்துக்காக இவர்கள் துணை போகிறார்கள், மேளம் அடிக்கிறார்கள். இந்த மேளம் அடிச்சுக்கிட்டு கொட்டு அடிச்சுக்கிட்டு இதெல்லாம் என்ன மாதிரியான மனநிலையில் மக்கள் இருக்கிறார்கள் நினைக்கும் போது மிகுந்த வருத்தமாக தான் இருக்குது. அதை நம்ம இந்த இடத்துல சுட்டி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சுட்டி காட்டுறோம். அன்னைக்கு அந்த கருப்பர் கூட்டத்தில் உள்ள மனுஷனை குண்டா சட்டத்தில் போட்டாங்க. யார் ஆட்சியில்? எடப்பாடியார் ஆட்சியில். தவறு செஞ்சால் தண்டனை அறிவிக்கிட்ட வேண்டாம்னு சொல்லல, அது நமக்கு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அன்னைக்கு வேல் வேல் வேலை தூக்கிக்கிட்டு இந்த கேட்டிராவன் முத கொண்டு, அதான் ஐயா பூஜையற புகழ் கேட்டிராவன் முத கொண்டு அலைஞ்சாங்க. ஆனால் உண்மையாகவே பக்தி இல்லாமல் எந்த விதம் இல்லாமல் பகட்டுக்காக விளம்பரத்துக்காக இவன் காவடி தூக்கி அண்ணாமலை ஆடுவதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் உண்மையிலே இந்து மதத்தை இவர் விமர்சிக்கிறார். விமர்சனம் பண்ணால் கூட ஒன்றும் இல்லைங்க, இழிவு செய்கிறார் அண்ணாமலை அப்படிங்கிறது நீங்கள் புரிந்துகிட்டீங்களாங்கிறத.